வணக்கம். மதுரைக்கு வந்த அமித்ஷா அவர்கள் பாஜக கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டுல 2026 அமையும் அப்படின்னு பேசியிருக்காரு. அதாவது 2026 திமுக தான் மாபெரும் வெற்றி பெறும், அது வேற விஷயம். ஆனா இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, அமித்ஷா வந்து இப்படி பேசியிருக்காருல்ல, இதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியோட பதில் என்ன? அதிமுக தொண்டர்கள் நிர்வாகிகளோட பதில் என்ன? ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, ஜெயலலிதா இருக்கும்போது இப்படி வந்து அமித்ஷா வந்து பேசிட முடியுமா? பேசிட்டு அவர் டெல்லி கிளம்பி போயிருக்க முடியுமா? ஜெயலலிதா இருந்திருந்தா அந்த அம்மையார் என்ன செஞ்சிருப்பாங்க? உடனடியா பதிலடி கொடுத்திருப்பாங்க. யாரு? அமித்ஷா அவர்கள். ஏன்னா ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது பாஜக வந்து இங்க கூட்டணிக்கு வந்து கெஞ்சிட்டு உட்கார்ந்து இருப்பாங்க. யார் யார் வருவாங்க? அங்க இருந்து அத்வானி வருவாரு, அருண்ஜேட்லி வருவாரு, ஜஸ்வந்த் சிங் வருவாரு, எஸ் எம் சிங்கா வந்து போயஸ் கார்டன் பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்க ஜெயலலிதா அம்மையார் பார்த்தா அப்பாயின்மெண்டே கொடுக்க மாட்டாங்க. அப்படி வந்து நீ ட்ரீட் பண்ணிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு வந்து எடப்பாடி ஒரு டம்மி பீஸ், அவரால் எதுவுமே செய்ய முடியாது, மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு ஆளு அப்படின்றதுனால இன்னைக்கு வந்து அமித்ஷா வந்து இப்படி பேசிட்டு போயிருக்காரு. இதுல வேடிக்கை என்ன அப்படின்னா, 10:30 மணிக்கு மதுரை வந்த அமித்ஷாக்கு சாயந்தரம் 6 மணிக்கு போய் 5 மணி நேரமா ஏர்போர்ட்ல காத்திருந்தாரு செல்லூர் ராஜு. பாருங்க அதிமுக தொண்டர்களே, உங்க கட்சியோட நிலைமை பாத்தீங்களா? இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தல் அப்ப ஒரிசால பிரச்சாரம் பண்ண நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷாவும் என்ன சொன்னாங்க? பூரி ஜெகநாதர் கோயிலோட சாவிய தமிழர்கள் திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான குற்றச்சாட்டு. தமிழர்கள் வந்து எந்த ஊர் கோயில்லையாச்சும் போய் சாவியை வந்து அப்படி எடுத்து வந்துருக்கோம். நம்மளை பார்த்து வந்து இவங்க இப்படி பேசுறாங்க, எது கோயில் சாவியை வந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா, அதுல வந்து ஒரு தமிழர் கார்த்திகை பாண்டியன்ற IAS தமிழ மதுரைக்காரன், நம்ம மதுரை மேலூர் கொட்டாம்பட்டியில பிறந்து வல்லாளப்பட்டியில படிச்சு அங்க IAS ஆகி பெரிய அதிகாரியா போனோம். அவரை வச்சு டார்கெட் பண்ணி அரசியல் செய்யணும்னு வந்து குஜராத் ஒடிசாவை வந்து தமிழர்கள் ஆள நினைப்பதா அப்படின்னு கேட்கிறாரே மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும். நம்ம திரும்ப கேட்கிறோமே, தமிழ்நாட்டை குஜராத்தி வந்து ஆள நினைக்கலாமா? எங்க தமிழர்களை பகுத்தறிந்து சிந்திச்சு முற்போக்குள்ள தமிழர்களை குஜராத்திகள் நீங்க வந்து வெல்ல நினைக்கலாமா அப்படி நாங்க கேட்போம்ல. அதாவது அமித்ஷா வந்து நேற்று தான் வந்து அவருக்கு வந்து திருப்பரங்குன்றம் பத்தி தெரிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா, நிஜமாவே அமித்ஷாக்கு வந்து ஒரு அக்கறை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் அவர் திருப்பரங்குன்றத்துக்குலாம் கோயிலுக்கு போயிருக்காரு முன்னாடி என்னைக்காச்சும் போனது கிடையாதுல்ல.
திருப்பரங்குன்றம்ன்ற இருக்கிற விஷயமே 3 மாசத்துக்கு முன்னாடி தான் அமித்ஷாக்கு தெரியும். ஏன் அப்படின்னா அங்க ஒரு பிரச்சனை ஒண்ணு ஆரம்பிச்சிச்சு பாருங்க. எங்கெங்கெல்லாம் கோயில வச்சு பிரச்சனை இருக்கோ அங்கதான் அமித்ஷா போவாரு. இல்லைன்னா அமித்ஷா எப்படி போவாரு? இன்னும் நான் சொல்றேன், இவங்க வந்து அமித்ஷா சொல்றாரு 1000 வருஷம் திருப்பரங்குன்ற வரலாறு அப்படின்னு. திருப்பரங்குன்றத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 3000, 4000, 5000 வருஷம். எது கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றியது, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படின்ற வழியில வந்தவங்களுக்கு நமக்கு வந்து புது கதை சொல்றாங்க 1000 வருஷம். அதென்னப்பா சமஸ்கிருதத்தை பத்தி சொல்லும் போது பல்லாயிரம் வருஷம் பழமை அப்படிங்கிறீங்க, தமிழை பத்தி சொல்லும் போது தமிழ் கடவுள் முருகனை பத்தி சொல்லும் போது மட்டும் இதை குறைச்சிடுறீங்க. தமிழ் நம்ம வந்து இன்னும் கவனமா இருக்கணும் அமித்ஷா மாதிரி ஆள்கிட்ட. நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ராமர் வந்து இலங்கைக்கு போற வழியில திருப்பரங்குன்றத்துலதான் வந்து இருந்தாரு, அதனால இது வந்து ராமருக்கு சொந்தம்னு நம்ம முருகனை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருமையை குறைவாக்க பார்ப்பாங்க. அந்த அளவுக்கான ஒரு ஆட்கள். நிஜமாவே உங்களுக்கு மதுரை மேல அக்கறை இருக்குன்னு வச்சுக்கோங்க, மதுரைக்கு எய்ம்ஸ் கூப்பிட்டீங்களா? அந்த எய்ம்ஸ் எவ்வளவு வருஷம் ஆச்சு? 10 வருஷம். ஒத்த செங்கல்ல அன்னை தூக்கி காமிச்ச அன்னையில இருந்து வந்து இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா அது என்ன நிலைமையில இருக்கு? மெட்ரோ திட்டம் கேட்டோமே, மதுரைக்கு மெட்ரோ திட்டம் கொடுத்தீங்களா? அவ்வளவு மதுரை மேல அக்கறை இருந்துச்சுன்னா ஐஐடி கொண்டு வா, ஐஐஎம் கொண்டு வா. அதெல்லாம் செய்ய மாட்டாரு. இங்க வந்து என்னடா கலவரம் பண்ணலாம் அப்படின்னு தான் நினைப்பாரு. ஏன் அப்படின்னா அமித்ஷா வந்து பீகார் போனா பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வான் குடும்பத்தை பிரிச்சு அரசியல் செஞ்சு பொய் பரப்பி அங்க ஒரு அரசியல் செஞ்சாரு. மகாராஷ்டிரா போய் பவார் குடும்பத்தை பிரிச்சு, சரத்பவார் குடும்பத்தை பிரிச்சு அங்க வந்து அரசியல் செஞ்சாங்க. எல்லாத்தையும் தாண்டி சந்திரபாபு நாயுடு இருக்காருல, ஆந்திரா முதலமைச்சர், கடந்த காலத்துல எப்படி அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு? அதாவது நாங்க வந்து டெவலப்மெண்ட் சென்னைக்கு போட்டியா நாங்க ஹைதராபாத்தை வளர்ச்சி ஆக்குவோம், அங்க சாப்ட்வேர் தொழில் கொண்டு வருவோம், இண்டஸ்ட்ரீஸ் நிறைய கொண்டு வருவோம், அப்படிதானே அரசியல் பண்ணாரு. இப்ப சந்திரபாபு நாயுடு என்ன பேசிட்டு இருக்காரு? அங்க வந்து திருப்பதி லட்டுல நெய்யில கலப்படம் பண்ணிட்டாங்கன்னு ஒரு அரசியல். அங்க வந்து மாட்டு கொட்டகத்துல வந்து ஒரு பிரச்சனை பண்றாங்க. யாரு? பவன் கல்யாண் இவங்க எல்லாம் சேர்ந்து. ஏன் வளர்ச்சியை விட்டுட்டு மதத்தை நோக்கி போறதா? அதே வேலையதான் அமித்ஷா இங்கேயும் செய்ய நினைக்கிறாரு. அதுக்கு இந்த அடிமை எடப்பாடி வந்து பாத்தீங்கன்னா இடம் கொடுத்துட்டு இருக்காரு. தமிழ்நாட்டை வந்து அமித்ஷா என்ன ஆக்கணும்னு நினைக்கிறாரு தெரியுமா? ஓ பன்னீர்செல்வம் மாதிரி ஒரு தலையாட்டி பொம்மை ஆக்கணும்னு நினைப்பாரு அமித்ஷா அவர்களே. தமிழர்கள் வந்து அந்த அளவுக்கு சொம்ப கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு 2026ல படு தோல்வியை பரிசா தருவோம் நாங்க தமிழர்கள். நன்றி.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தட் தான் வரும். திருவாரூர் மெத்தட் என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.